தமிழ் திரையுலகின் முன்னோடி, மிகப்பெரிய சாதனையாளர் இயக்குனர் பசிதுரை அவர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர், ஒரு மனிதநேயமிக்க பண்பாளர். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்திலும் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்திலும் பொறுப்பில் இருந்து உறுப்பினர்களுக்கு திறம்பட பணியாற்றியவர். பசி என்ற ஒரு திரைப்படத்தை ஒரு ரிக்ஷாக்காரர் கேட்ட கேள்விக்காகவே அந்த திரைப்படத்தை சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டு எடுத்த ஒரு பண்பாளர். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய வெள்ளி விழா படங்களான கிளிஞ்சல்கள், ஆயிரம் ஜென்மங்கள், நீயா என்ற பல படங்களை எடுத்த ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி. அவருடைய இழப்பு தமிழ் திரையுலகத்திற்கும் திரைச்சங்கங்களுக்கும் பேரிழப்பு, ஈடு செய்ய முடியாதது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
டி பிரபாகர், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்துடைய இணைச் செயலாளர். எங்களுடைய இயக்குனர் சங்கத்திலையும் எழுத்தாளர் சங்கத்திலையும் பெரிய பொறுப்புகள்ல இருந்து அந்த பொறுப்புகளுக்கு ஏற்றவராக ரொம்ப சின்சியராக செயல்பட்டு சங்கங்களுடைய வளர்ச்சிக்கும் உறுப்பினரோட நலனுக்கும் ரொம்ப உதவியாக இருந்தவங்க தான் இயக்குனர் எழுத்தாளர் JFC துரை சார். அவர் தேசிய விருது வாங்கி தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய கௌரவத்தை ஏற்படுத்தின ஒரு மிகப்பெரிய சாதனை இயக்குனர். அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் அவருடைய திரைப்படைப்புகள் எல்லாமே ஒவ்வொரு படமுமே மனித வாழ்க்கையுடைய உணர்வுகளை யதார்த்தத்தை சொல்லக்கூடிய மிகச்சிறந்த படங்களை இயக்குனவர். தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தவர், சிறந்த பண்பாளர். அவர் பழகிற விதம், அன்பு, மரியாதை எல்லாமே துரை சார் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மனிதர். அவர் உடல்நல குறைவால் இன்னைக்கு இந்த உலகத்தை விட்டு போயிருக்காங்க. வாழ்ந்த காலகட்டத்திலும் இனி வாழ்கின்றவர்கள் மனதிலும் அவருடைய நினைவுகள் நிலையாக இருக்கும். ஒரு சிறந்த இயக்குனரை, சிறந்த மனிதரை, சிறந்த பண்பாளரை இன்னைக்கு நாம் இழந்திருக்கோம். எங்களுடைய தமிழ்நாடு இயக்குனர் சங்கத்துக்கும் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்திற்கும் தமிழ் திரையுலகத்திற்கும் இது மிகப்பெரிய இழப்பு. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம்.
பிரபாகர்.
ஐயா சீனியர் இயக்குனர், எங்களுக்கெல்லாம் முன்னோடி. நாங்கள்லாம் அவருடைய பசி, பாரதிராஜா சாரோட படங்கள், இந்த மாதிரி படங்கள் பார்த்து தான் சினிமாவுக்கு வரணும்னு தூண்டுதலாக இருந்தது. அதில் பசி ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர். ஆக்சுவலாக ஐயா துரை சார் வந்து சாதாரண டைரக்டர் இல்லை. அவர் இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லை. அவருடைய மறைவு வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கும் தமிழ் திரையுலகுக்கும் மிகப்பெரிய இழப்பு. அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய தமிழ்நாடு இயக்குநர் சங்கத்தின் சார்பாக நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம்.
அண்ணாமலை.
வணக்கம் சார். வந்து சாரை பற்றி சொல்லணும்னா வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் வந்து இந்த படைப்பாளிகள் சங்கம் அப்படின்னு சொல்லி உருவானப்ப பாரதி ராஜா சாரோட வந்து தோள் கொடுத்து எப்பவுமே காலையில் வந்து 8 மணிக்கெலாம் வந்துடுவார். அவ்வளோ நேரம் நைட் வரையும் இருப்பார். அந்த மெம்பர்ஸ் மேலேயும் எல்லார் மேலேயும் வந்து அவ்வளோ மனிதமானம் கொண்ட ஒரு இயக்குனர். அவருடைய படைப்புகள் வந்து அந்த சாதனைகளை வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ண முடியுமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு சாதனைகள் பண்ணியிருக்காரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை.
பாரத்.
ஐயாவை நான் ஒரு 2 முறை மேலே பார்த்துருக்கேன். யூனியனில் மீட் பண்ணியிருக்கேன். அவரை பார்க்காததுக்கு முன்னாடி அவருடைய பசி படத்தை பற்றி நிறையா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். நான் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான படைப்பாளி. இப்போ வரும்போது கூட அண்ணன்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அவருடைய மனித நேயம், அவருடைய படைப்பு, அவருடைய ஆளுமை என்னன்னு. அதை இழந்தது பெரிய இழப்பாக தான் இருக்குது. அவருடைய அந்த படைப்புக்காக நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் இயக்குனர் சங்கத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் எல்லாமே நிறைய ஆழ்ந்த இரங்கலை எங்களுடைய பதிவுகளை போடும்போதே தெரியுது. அவர் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்காரு. பெரிய இழப்பு தான். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எங்கள் இயக்குனர் சங்கம் சார்பாக ஒரு அஞ்சலியை தெரிவிக்கிறேன்.
ஓகே.